கேரளாவில் இறுதிக்கட்ட பரப்புரை எவ்வாறு இருக்கு? விரிவான தகவல்களை பதிவு பண்ணுங்க.
அரணி, நாடு முழுவதும் நாடாளுமன்ற தேர்தல் களம் சூடுபிடித்த நிலையில் நம்முடைய தமிழ்நாடு கூடிய அண்டை மாநிலமாக கேரளாவில் தேர்தல் களம் என்பது சூடுபிடிக்க துவங்கியிருக்கிறது. கடந்த ஒரு மாதமாக தேர்தல் பிரச்சாரம் கேரளாவில் சூடுபிடித்த நிலையில் தற்போது வருகின்ற 26ஆம் தேதி கேரளாவில் ஒரே கட்டமாக தேர்தல் நடக்க இருக்கிறது. கேரளாவை பொறுத்தளவிற்கு கிட்டத்தட்ட ஒரு மாத காலமாகவே பல்வேறு கட்சியினர், பிரதான கட்சியில் இருக்கக்கூடிய மார்க்சிஸ்ட் கட்சியாக இருக்கட்டும், காங்கிரஸ் கட்சி, அதே போல பாஜக பிரதானமாக வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு ஒவ்வொரு வேட்பாளர்களும் தேர்தல் களத்தில் தீவிரமாக பிரச்சாரம் மேற்கொண்டு வராங்க. குறிப்பாக தேர்தலை பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு இடத்திலும் தீவிரமான அந்த வாக்கு சேகரிப்பு என்பது ஒவ்வொரு பிரதான கட்சியிலும் ஈடுபட்டு வராங்க. குறிப்பாக கேரளாவை பொறுத்தளவிற்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2011 கணக்கின்படி கிட்டத்தட்ட 3,34,00,000 மக்கள் இருக்கிறாங்க. குறிப்பாக மக்கள் தொகை குறைவாக இருந்தாலும் கூட இங்கே கேரளா பொறுத்தளவுக்கு 14 மாவட்டங்கள் இருக்கிறது. 14 மாவட்டங்களில் கிட்டத்தட்ட 20 மக்களவை தொகுதிகள் 20 மக்களவை தொகுதிகள் இங்கு இருக்கிறது. கடந்த 2019 பொறுத்தளவுக்கு பிரதானமாக காங்கிரஸ் கட்சி தான் பெரும்பாலான தொகுதிகளை பெற்றிருக்கிறது. கிட்டத்தட்ட 20 தொகுதிகளில் 19 தொகுதிகளை பெற்றிருந்தது. மார்க்சிஸ்ட் தமிழ் கட்சி சார்பாக ஒரே ஒரு தொகுதி மட்டும் தான் பெற்றிருந்தது. இந்த முறை அதை விட்டுவிடக்கூடாது என்பதற்காக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக தீவிரமான அந்த பிரச்சாரம் முன்னெடுக்கப்பட்டு பல்வேறு வேட்பாளர்களை நிறுத்தி தீவிரமாக பிரச்சாரம் செய்து வராங்க. குறிப்பாக இந்தியா முழுக்க பார்த்தோம் என்றால் காங்கிரஸ் கட்சி, காங்கிரசுடைய பிரதான ஒரு நட்சத்திர தொகுதியாக வயநாடு தொகுதி இருக்கிறது. ஏனென்றால் ராகுல் காந்தி இங்கு போட்டியிட்ட காரணமாக இந்த தொகுதி மிக முக்கியமான, நாம் இருக்கக்கூடிய கேரளா மாநிலம் வயநாடு தொகுதி மிக முக்கியமான ஒரு தொகுதியாக பார்க்கப்படுகிறது. வயநாடு தொகுதியில் ஏற்கனவே கடந்த தேர்தலில் ராகுல் காந்தி நின்று வெற்றி பெற்றிருந்தார். இந்த முறையும் அவர் அதே தொகுதியில் நின்றிருக்கிறார். தேர்தல் களம் என்பது இன்னும் கூடுதலாக ஒரு சூடுபிடித்துக்கு துவங்கினாலும் கூடுதல் கவனமாக இந்த தொகுதி என்பது இந்திய அளவில் பார்க்கப்படுகிறது. ஒவ்வொரு வேட்பாளருக்கு ஆதரவாக காங்கிரஸ் கட்சி தொடர்ந்து பிரச்சாரத்தை முன்னெடுத்து வராங்க. கேரளாவை பொறுத்தளவுக்கு பிரதானமாக மும்முனை போட்டி என்பது நிலவுகிறது. LDF என்று சொல்லக்கூடிய இடது ஜனநாயக முன்னணி ஒரு கூட்டணி அமைத்திருக்கிறது. அதே போல UDF என்று சொல்லக்கூடிய இந்திய ஐக்கிய ஜனநாயக முன்னணி என்பது ஒரு கூட்டணி அமைத்திருக்கிறது. அதே போல குறிப்பாக NDA சொல்லக்கூடிய தேசிய ஜனநாயக கூட்டணி என்ற ஒரு கூட்டணி அமைக்கப்பட்டு 3 மும்முனை போட்டியாக தேர்தல் களம் என்பது சூடுபிடிக்க துவங்கியிருக்கிறது. தற்போது நம் இந்த பிரச்சார களத்தில் குறிப்பாக நம்ம நேரலையில் இணைந்திருக்கிறார் செல்வப்பெருந்தகை. அவர் தற்போது போன மூலமாக இணைந்திருக்கிறார். அவரோட கேட்கலாம். சார் வணக்கம். சார் செல்வப்பெருந்தகை சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம். நான் இங்க வயநாடுல தேன்குழி என்ற பகுதியில பிரச்சாரத்துல இருக்கோம். நேற்றுக்கு உங்களெல்லாம் சந்திச்சதும் மகிழ்ச்சி. வயநாடுல நியூஸ் 7 எல்லா பகுதியிலையும் சுற்றுப்பயணம் செஞ்சிட்டு இருக்கீங்க.
சார் வணக்கம். கடந்த ஒரு மாநில
தேர்தல் கள நிலவரத்தை நீங்க உடனுக்குடன் அளிச்சிட்டு இருக்கீங்கன்னு கேள்விப்பட்ட மகிழ்ச்சி.
சார்
வயநாடுல வந்துங்க ஒரு வித்தியாசமான தேர்தல்.
இந்த தேர்தல் என்பது இந்தியாவே கூர்ந்து கவனிக்கின்ற தேர்தலாக வயநாடு இருக்கிறது. எங்களுடைய இளம் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் இந்த வயநாடு பாராளுமன்ற தொகுதியில போட்டியிடுகிறார். ஏற்கனவே போட்டியிட்டு 4,32,000 வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்கிறார். அவர் 5 ஆண்டுகளாக செய்த பணி, குறிப்பாக கொரோனா பெருந்தொற்று காலத்தில நேரடியாக வந்து ஆக்சிஜன் தட்டுப்பாடு இருந்த காலத்தில நேரடியாக களத்திலிருந்து மக்களுக்கு உடனுக்குடன் உதவி செய்து இந்த தொகுதியில எந்த பிரச்சனையும் இல்லாமல் பார்த்து கொண்டவர். குறிப்பாக மக்கள் எல்லாம் தன்னுடைய தலைவராகவும் தன்னுடைய வீட்டில் ஒருவராகவும் வயநாட்டு மக்கள் பார்க்கிறார்கள். இந்த தேர்தல் என்பது ஒரு எழுச்சியான தேர்தலாக இருக்கிறது. வயநாடு மக்கள் எல்லாம், நான் இங்கே 2 நாட்களாக இருக்கிறேன், சந்தித்து பேசும்போதெல்லாம் இந்த வயநாடு தொகுதி பாராளுமன்ற வேட்பாளராக போட்டியிடும் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் வயநாடுக்கு மட்டும் பாராளுமன்ற உறுப்பினர் இல்லை, இந்த தேசத்திற்கான பாராளுமன்ற உறுப்பினர். நாங்கள் எல்லாம் அவருக்கு வாக்களிப்பது எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் மட்டுமல்ல, இந்த தேசத்திற்கு வழிகாட்ட போகின்ற தலைவர், உலகத்தில மிக சிறந்த இளம் தலைவராக அவர் திகழ்ந்து கொண்டிருக்கிறார். இதெல்லாம் வயநாடு மக்களுக்கு மிகப்பெரிய தலை நிமிர்வாகவும் மரியாதைக்குரிய செய்தியாகவும் இருக்கிறது என்று பூரிப்போடு மகிழ்ச்சியோடு இதை பகிர்ந்து கொண்டார்கள். நாங்கள் வாக்கு கேட்கும் பொழுதே வர வேண்டாம், எங்களுடைய வாக்கெல்லாம் கை சின்னத்திற்கு, ராகுல் காந்திக்கு, காங்கிரசுக்கு என்றார்கள். அது மட்டுமல்ல, இது மிகப்பெரிய ஒரு எழுச்சி பயணம் இங்கே தொடங்கி இருக்கிறது. இது இரண்டாம் சுதந்திர போராக நாங்கள் பார்க்கிறோம் என்று இளைஞர்கள் சொல்லுகிறார்கள். பாசிசத்தை வீழ்த்த வேண்டும், ஜனநாயகத்தை மீட்டெடுக்க வேண்டும் என்ற குரல் அங்கே மலையாளத்தில் ஒலிக்கும் போது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்தியாவிற்கு தலைவர் ராகுல் காந்தி வழிகாட்ட போகிறார், அவர் தலைமையில மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்பட போகிறது. இந்த மாற்றத்திற்கு வயநாடு மக்களையாக நாங்கள் முன்னணி கள வீரர்களாக நிற்கிறோம் என்று சொல்லுகிறார்கள்.
செல்வப்பெருந்தகை சார் வணக்கம். அதாவது நீங்க தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவராக பொறுப்பேற்ற பிறகு சந்திக்கக்கூடிய ஒரு முதல் ஒரு நாடாளுமன்ற தேர்தலாக இருக்குது. தமிழ்நாடு தேர்தல் களத்தை சந்திச்சீங்க, அதே போல தற்போது அண்டை மாநிலம் இருக்கக்கூடிய கேரளாவில் களத்துல சந்தித்து பிரச்சாரம் தொடர்ந்து முன்னெடுத்துட்டு இருக்கீங்க. குறிப்பாக தமிழர்களுடைய, ஏன்னா அந்த அண்டை மாநிலமாக இருக்கக்கூடிய குறிப்பாக கேரளாவில் வயநாடு தொகுதியில தமிழர்கள் அதிகமாக வசிக்கிறாங்க, நிறைய புலம்பெயர்ந்த தேயிலை தோட்ட தொழிலாளர்களாக வசிக்கிறாங்க. அவங்களுடைய வாக்கு யாருக்கு நினைக்கிறீங்க?
இல்ல, தமிழர்கள், தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள் அனைவரும் என்னோடு நேற்று தேர்தல் பரப்புரையில கலந்து கொண்டார்கள். அவர்கள் சொல்வது எல்லாம் தமிழ்நாட்டிற்கு வழிகாட்ட போகின்ற தலைவர் ராகுல் காந்தி வயநாட்டிலே நிற்கிறார், எங்களுடைய அண்டை மாநிலம், எங்களுடைய எல்லை ஓரமாக இருக்கிறது, நாங்கள் அனைவரும் அவருக்கு வாக்கு சேகரிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம் என்று எல்லோரும் எழுச்சியோடு, குறிப்பாக நீலகிரி மாவட்டம், கோயம்புத்தூர் மாவட்டம் இந்த பகுதிகளில எல்லா காங்கிரஸ் தோழர்கள் மட்டுமல்ல, வெகுஜன மக்கள் அவருக்காக வாக்கு சேகரிக்கிறார்கள். சுற்றுலா பயணிகள் எல்லாம் ராகுல் காந்திக்கு வாக்களியுங்கள் என்று மலையாளம் கற்றுக்கொள்ளும் அளவிற்கு ஒரு மிகப்பெரிய தேர்தல் திருவிழாவாக இந்த பகுதியில நாம் பார்க்க முடிகிறது. ஆகவே இந்த தேர்தல் என்பது வயநாடு என்பது இந்தியாவையே உற்று நோக்கக்கூடிய ஒரு தொகுதியாக மாறி இருக்கிறது. இன்று எங்களுடைய அன்பு சகோதரி பிரியங்கா காந்தி அவர்கள் 3 இடங்களில் வாக்கு சேகரிக்க வருகிறார். அதற்கு உண்டான வேலை திட்டங்களை நாங்கள் இங்கு மேற்கொண்டிருக்கிறோம்.
நிச்சயமா சார். அதே போல தேசிய அளவுல இந்தியா கூட்டணி அமைச்சு தேர்தலை சந்திச்சுட்டு இருக்குது. குறிப்பாக அந்த கேரளா பொறுத்தவரைக்கும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், இந்திய கம்யூனிஸ்ட் உள்ளிட்ட கட்சிகள் எதிர்புறமா இருந்தா கூட இந்தியா கூட்டணி அளவுல ஒன்றிணைந்த தேர்தலை சந்திக்கிறீங்க. இந்த குறிப்பாக எல்லாரும் விமர்சனம், பாஜக விமர்சனம் செய்யறதுனா ஒரு ஒற்றுமை தேசிய அளவுல ஒன்று சேர்ந்திருக்காங்க, இங்க மாநில அளவுல பிரிஞ்சு எதிர்முதிரமா ஒரு குற்றச்சாட்டை முன்னிறுத்தாமையே வாக்கு சேகரிக்கிறாங்கன்ற விஷயங்கள்லாம் முன்னிறுத்துறாங்க பிரச்சார காலத்துல. இது எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அப்படி தேர்தல் அரசியலில எதிரம் புதிரமாக இருந்தால் கூட இந்த தேசத்தை பாதுகாக்க வேண்டும் என்று ஒத்தை கருத்தோடு தான் இருக்கிறோம். ஆனால் இந்த தேர்தல் முடிந்த பிறகு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சி, இந்தியா கூட்டணியில் உள்ள கட்சிகள் அனைத்தும் ஒற்றுமையாக முதலில் தேர்தல் என்பதை விட இந்த தேசத்தை பாதுகாக்க வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய ஒற்றை கருத்து. ஆகவே அது ஒன்றும் பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. அங்கே இங்கு சிறிய சிறிய கலந்துரையாடல்கள் எதிரம் புதிரமாக இருந்தால் கூட இந்த தேசத்தை பாதுகாப்பதற்காக அனைவரும் ஒன்று திரள்வோம். தேர்தலுக்கு பிறகு அனைத்து காட்சிகளும் மாறிவிடும்.
நிச்சயமா சார். அதே போல 2010 நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் பெரும்பான்மையான தொகுதிகள் கிட்டத்தட்ட 19 தொகுதிகளில் காங்கிரஸ் வெற்றி பெற்றிருந்தது, காங்கிரஸ் தலைமையிலான கூட்டணி வெற்றி பெற்றது. அதே வெற்றியை தக்க வைப்பதற்காக காங்கிரஸ் என்ன மாதிரி யுக்திகளை பயன்படுத்துறீங்க, என்ன மாதிரியான வாக்குறுதிகளை மக்கள் மன்றத்தில் முன்னிறுத்திருக்கீங்க?
இல்ல, மக்களுக்கு நாங்க முன் வச்சிருக்கிறது சர்வாதிகாரமா ஜனநாயகமா? சர்வாதிகாரத்தை வீழ்த்த வேண்டும் என்றால் ஜனநாயகம் மலர வேண்டும். ஜனநாயகம் மலர வேண்டும் என்றால் எங்கள் தலைவர் ராகுல் காந்தி வெற்றி பெற வேண்டும். இந்தியா கூட்டணியில் உள்ள வேட்பாளர்கள் வெற்றி பெற வேண்டும். மோடி அவர்கள் சொன்ன வாக்குறுதியை 10 ஆண்டுகளாக ஒன்றும் நிறைவேற்றவில்லை. ஏதாவது ஒரு வாக்குறுதியை நிறைவேற்றிருக்கிறேன் என்று சொல்லுங்கள், நாங்களும் சவால் விட்டுக் கொண்டிருக்கிறோம். ஒருவரும் வாய் திறப்பதாக இல்லை. போகாத ஊருக்கு வழிகாட்டி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் காங்கிரஸ் பேரியக்கம் 1952 முதல் தேர்தலை சந்தித்ததிலிருந்து கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றி இருக்கிறோம். அது மட்டுமல்ல, கொடுக்காத வாக்குறுதிகளை நிறைவேற்றியிருக்கிறோம். குறிப்பாக மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டம்லாம் வாக்குறுதி கொடுக்கவில்லை, கொண்டு வந்தோம். அதுதான் இன்று இந்த தேசத்தில் உள்ள ஏழை எளிய மக்களை காப்பாற்றி வருகிறது. ஆனால் பாஜகவோ மோடியோ கொடுத்த வாக்குறுதியை இதுவரை ஏன் நிறைவேற்றவில்லை? நேற்று கேரளா மக்கள் எல்லாம் கேட்கிறார்கள், மோடி நீங்கள் பழஞ்சீர்களை 15 லட்சம் ரூபாய் நான் 6 மாதத்தில் கொடுக்கிறேன் ஒரு ஒரு வாக்காளருக்கும் என்று, எங்கே போனது உங்க வாக்குறுதி? பெட்ரோல் டீசல் விலையை பாதியாக குறைப்பேன் என்று சொன்னீர்கள், கேஸ் சிலிண்டர் விலையை பாதியாக குறைப்பேன் என்று சொன்னீர்கள், இந்திய பொருளாதாரத்தை உயர்த்துவேன் என்று சொன்னீர்கள், 2 கோடி இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை உருவாக்குவேன் என்று சொன்னீர்களே, இது எல்லாம் ஏன் நிறைவேற்றவில்லை என்று கேட்கிறார்கள். ஆனால் காங்கிரஸ் பேரியக்கம் மகாலட்சுமி திட்டத்தின் கீழே 1 லட்சம் ரூபாய் விளிம்பு நிலை மக்களுக்கு, வறுமை கோட்டின் கீழே உள்ள பெண்களுக்கு நாங்கள் தருவோம் என்று வாக்குறுதி அளித்திருக்கிறது. 2 கோடி பேருக்கு வேலைவாய்ப்பு தரவில்லை. ஆனால் எங்கள் தலைவர் ராகுல் காந்தி ஆட்சிக்கு வந்தவுடன், இந்தியா கூட்டணி ஆட்சி அமைத்தவுடன் 1 லட்சம் ரூபாய் வருடத்திற்கு வேலை வாய்ப்பு தருவோம், அவர்களுக்கு அப்பந்தி ஸ்டைபண்டாக தருவோம் என்று வாக்குறுதி கொடுத்திருக்கிறார்கள். தொழிலாளர்களுக்கான வாக்குறுதி, விவசாயிகளுக்கான வாக்குறுதி, மகளிருக்கான வாக்குறுதி, இளைஞர்களுக்கான வாக்குறுதி அனைத்தையும் கொடுத்திருக்கிறோம். ஆனால் ஏன் இதையெல்லாம் 10 ஆண்டுகளாக நிறைவேற்றவில்லை, சொன்னதையும் செய்யவில்லை என்ற கேள்வி வயநாடு மக்களிடம் எழுந்திருக்கிறது, கேரளா மக்களிடம் எழுந்திருக்கிறது, பதில் சொல்ல முடியவில்லை. ஆகவே அனைத்து தொகுதியிலும் கேரளாவிலே மிகப்பெரிய வெற்றியை பெறுவதற்கு இந்தியா கூட்டணி எல்லா வாய்ப்பும் இருக்கிறது. எல்லோரும் வாக்களிக்க தீர்மானித்திருக்கிறார்கள். குறிப்பாக வயநாடு என்பது கடந்த தேர்தலுடைய வாக்கு வித்தியாசத்தை விட இந்த தேர்தலில பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார் எங்கள் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள்.
சார், இறுதியான ஒரே ஒரு கேள்வி சார். அதாவது கடந்த ஒரு சமீபத்தில் நடந்த ஒரு வழக்குல கூட ராகுல் காந்தியுடைய வயநாடு எம்பி பதவி பறிக்கப்பட்டது. அதற்கு பிறகு இந்த தொகுதியில பெரும்பாலான விஷயங்களை அவர் எதுவுமே பண்ணல, தொகுதி பக்கம் வரல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை முன்னிறுத்தி உங்களுடைய இந்தியா கூட்டணி அங்கு வைத்திருக்கக்கூடிய, அது குறிப்பாக ஆளுங்கட்சி இங்க கேரளாவில் எதிராக இருக்கக்கூடிய ஆனிராஜா தொடர்ச்சி பிரச்சாரத்தை முன்னெடுத்து பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறாரு. அவருக்கு நீங்க சொல்லக்கூடிய பதில் என்னவா இருக்கு?
வயநாடு மக்கள் அனைவரும் எங்கள் தலைவர் ராகுல் காந்தி, நீங்கள் இந்த பக்கம் வருவதை விட இந்தியாவில் கவனம் செலுத்துங்கள், இந்த தேசத்தை காப்பாற்றுங்கள், நாங்கள் தொகுதியை பார்த்துக் கொள்ளுகிறோம் என்று தான் நேற்று கூட நான் தேன்குழி என்ற ஒரு கிராமத்தில் செல்லும்போது எங்களையே சொல்லுகிறார்கள், நீங்கள் வேற மாநிலங்களிலே வட மாநிலங்களை போய் கவனத்தை செலுத்துங்கள், இந்த தொகுதி என்பது தலைவர் ராகுல் காந்திக்காக வயநாட்டு மக்கள் தீர்மானித்து விட்டார்கள், அனைவரும் வாக்களிக்க போகிறார்கள். ஆனால் இப்படி எங்களிடம் சொல்லும் பொழுது எப்படி வயநாட்டு மக்கள் வந்து ராகுல் காந்தி அவர்கள் வரவில்லை என்று சொல்லுவார்கள்? தலைவர் ராகுல் காந்தி தினம் தினம் சுற்றுப்பயணத்தில் இந்தியா முழுவதும் தேசத்தை ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கிறார். வயநாடு பாராளுமன்ற தொகுதியின் மக்களின் சார்பாக வயநாடு மக்கள் தான் இந்த இந்தியாவை வழிநடத்தி கொண்டிருக்கிற பெருமை எங்களுக்கு இருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். எந்த மாநிலத்திற்கு போனாலும், எந்த பகுதிக்கு தலைவர் ராகுல் காந்தி போனாலும், அவர் எந்த நாடாளுமன்றத்தின் உறுப்பினர், வயநாட்டின் பாராளுமன்ற உறுப்பினர், எங்களுக்கு அந்த பெருமை. அவர் மணிப்பூருக்கு சென்றாலும் சரி, மிசோரம் சென்றாலும் சரி, அருணாச்சல பிரதேஷ் சென்றாலும் சரி, ராஜஸ்தான் சென்றாலும் சரி, எந்த காஷ்மீர் சென்றாலும், எந்த மாநிலங்களுக்கு சென்றாலும் எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் இந்த தேசத்தோட மக்களுக்காக குரல் கொடுக்கிறார், இந்த தேசத்தினுடைய குரலாக இருக்கிறார், இந்த தேசத்துடைய முகமாக இருக்கிறார், எங்களுக்கு பெருமை என்று பூரிப்படைகிறார்கள் வயநாடு மக்கள். ஆகவே எதிர்கட்சிகள் சொல்லுகின்ற குற்றச்சாட்டுகள் எல்லாம் புறந்தள்ளப்படும், இது உண்மையும் கிடையாது.
சார் நன்றி சார். அதாவது பிரச்சார களத்தின் தீவிர பிரச்சார களத்திலும் கூட உங்களுடைய கருத்துக்களை நியூஸ் பகிர்ந்து நன்றி சார்.
26-ാം തീയതി നമ്മൾ പോളിംഗ് ബൂത്തിലേക്ക് നീങ്ങുകയാണ്. രേഖപ്പെടുത്തിക്കൊണ്ട് കഴിഞ്ഞ തവണത്തേക്കാൾ
சொல்வது போல இந்த பிரச்சார களம் என்பது வயநாடு தொகுதியை பொறுத்தளவுக்கு தீவிரமாக நடந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக அண்டை மாநிலமாக இருக்கக்கூடிய கேரளம், குறிப்பாக தமிழ்நாடு ஒட்டிய பகுதி இந்த வயநாடு தொகுதி. எனவே தீவிரமாக காங்கிரஸ் கட்சியும் குறிப்பாக இந்திய லெவலில் கவனிக்கக்கூடிய ஒரு நட்சத்திர தொகுதியாக ராகுல் காந்தி நிற்கக்கூடிய தொகுதியின் காரணமாக ஒவ்வொரு பிரதான காங்கிரஸ் கட்சி மட்டுமல்லாமல் மற்ற இதர இருக்கக்கூடிய கட்சிகள் கூட்டம் தீவிரமான பிரச்சார களத்தில் ஈடுபட்டிருக்கிறாங்க. குறிப்பாக இங்கே இருக்கக்கூடிய குறிப்பாக வயநாடு தொகுதியை பொறுத்தவரைக்கும் என்றால் புலம்பெயர்ந்த தமிழர்கள் அதிகமாக வசிக்கக்கூடிய பகுதி. அது மட்டும் இல்லாமல் குறிப்பாக நாம் ஏற்கனவே குறிப்பிட்டது போல இஸ்லாமியர்கள் அதிகம். குறிப்பாக கேரளாவை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா 58% என்று இந்துக்கள் இருந்தாலும் கூட மீதி இருக்கக்கூடிய 42% சிறுபான்மை மக்கள், கிறிஸ்தவர் மற்றும் இஸ்லாமியர்கள் இருக்கக்கூடிய பகுதியாக கேரளா மாநிலம் இருக்கிறது. அதுவும் குறிப்பாக வயநாட்டில் அதிகமான சிறுபான்மை மக்கள் அதிகமாக வசிக்கிறாங்க. குறிப்பாக தேயிலை தொழிலை நம்பியிருக்கக்கூடிய பகுதியாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் சுற்றுலாத்துறையை நம்பியிருக்கக்கூடிய தொகுதியாக இந்த வயநாடு தொகுதி இருக்கிறது. எனவே இங்கு உள்ள எதிர்பார்ப்புகள் என்பது கூடுதலாக மக்களிடையே இருக்கிறது. தற்போது இங்கு பிரச்சார களத்தில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி ஈடுபட்டிருக்காங்க. அவங்ககிட்ட கேட்கலாம். சார் வணக்கம். குறிப்பாக கடந்த முறை உங்களுடைய ராகுல் காந்தி வந்து இதே தொகுதியில் வெற்றி பெற்று பல்வேறு விஷயங்களை பண்ணியிருக்கிறார். பல்வேறு விஷயங்களை பண்ணி திருப்பியும் அதே தொகுதியில் நிற்கிறாரு. எப்படி பார்க்குறீங்க ராகுல் காந்தி இந்த தொகுதியில் நிற்கிறது எப்படி பார்க்குறீங்க?
நாங்கள் ராகுல் காந்தி தொகுதியில் நிற்கிற எப்படி பார்க்குறோன்னா, கடந்த ட்ரிப்பு அவர் வந்தப்போ எங்களுக்கு ரொம்ப ஹாப்பி சந்தோஷமாக இருந்தோம். ஒரு பிரதான மந்திரி கேண்டிடேட் கிடச்சிருக்கு. அப்புறம் அது மட்டும் எங்களுக்கு சந்தோஷம். ஒரு காந்தி குடும்பத்துக்கு எங்களுக்கு ஒரு ஓட்டு செய்கிறது எங்களுக்கு மட்டும் அந்த பாக்கியம் இல்லை, லெக்கு இருக்குது. வேற யாருக்கும் இந்த லெக்கு கிடைக்கல இது வேறு. அது மாதிரி அதே மாதிரி இந்த ட்ரிப்பு நாங்கள் பார்க்குறதுனா கண்டிப்பாக அவர் பிரதான மந்திரி ஆவார். அதுக்கு ஏன் காரணம்னு சொல்கிறாங்கன்னா, நாங்கள் கோவிட் சமயத்துலேயும் இந்த பிரளயம் வெள்ளப்பக்கம் இருந்துச்சு பார்த்தீங்கன்னா, அந்த டைமெல்லாம் கோவிட் டைமில் எங்களுக்கு கம்யூனிட்டி கிச்சன் வயநாட்டில் எல்லா இடத்துலையும் எம்பி ஃபண்டெல்லாம் சொந்த செலவில் செஞ்சு கொடுத்தாரு எங்களுக்கு. ரெண்டாவது தோட்டம் தொழிலாளிகளுக்கு ஸ்பெஷல் கிட்டு, கம்பளி, புதப்பு கிட்டு, வீட்டுக்கு அரிசி, ஒரு எப்படி சட்டி போடுற சட்டி அடக்கம் கொண்டு வந்து கொடுத்துட்டு போனாங்க எங்களுக்கு. அதுக்கு முன்னாடி வெள்ளப்பக்கம் வந்து பிரளயம் வந்துச்சு. பிரளயம் வந்தப்போ இதே மாதிரி தான் பார்த்தாங்க. அதனால கண்டிப்பாக நாங்கள் சொல்கிறோம், இந்த ட்ரிப்பு நாங்கள் பிரதான மந்திரி தான் ஓட்டு செய்கிறோம். அது அந்த பிரதான மந்திரி வந்து எங்கள் தேவைகளெல்லாம் செஞ்சு கொடுப்பாரு. நம்பர் 1 எங்களுக்கு இங்கே சுத்தமான ஹாஸ்பிட்டல் இல்லை, ரோடு இல்லை, தண்ணி வசதி இருக்கானா ரோடு இல்லை, ட்ரெயின் சர்வீஸ் இல்லை, ஒன்றுமே இல்லை. நாங்கள் ஒரு மழை பெஞ்சுன்னா எங்களுக்கு கீழே கூட போக முடியாது, வயநாட்டை விட்டு கீழே இறங்க முடியாது. சின்ன ஒரு ஹார்ட் ப்ராப்ளம், ஒரு ஆக்சிடென்ட் வந்துச்சுன்னா எங்களுக்கு 3 மணி நேரம் ஆகணும் ஹாஸ்பிட்டல் போகிறதுக்கு, பகுதியிலே உசுறு போயிடும். இப்பயும் அதான் நடந்துக்கிருக்கு. அதனால் கண்டிப்பாக அங்கே பிரதான மந்திரி ராகுல் காந்தி வருவார், நல்லா டெவலப் எங்களுக்கு பண்ணி கொடுப்பார்.
கடந்த முறை வெற்றி பெற்றது கூட இப்போ நீங்கள் வைக்கக்கூடிய கோரிக்கையெல்லாம் கடந்த முறை வச்சிருப்பீங்க. ஆனால் ஏதோ ஒரு செயலை இது போன்ற எந்த விஷயமும் அவர் அதுவும் குறிப்பாக வயநாடு தொகுதிக்குள்ள முழுமையாக வரல அப்படின்னு சொல்லி தான் குற்றச்சாட்டு பிரச்சாரம் பண்ணிருக்காங்க எதிர்கட்சிகள்லாம். அவங்களுக்கு சொல்லக்கூடிய பதிலுக்கு இப்போ மறுபடியும் இந்த நீங்கள் பிரச்சார காலத்தில் இருக்கீங்க, என்ன மாதிரியான வாக்குறுதிகளை மறுபடியும் வைக்கிறீங்க?
இப்போது நாங்கள் சொன்னது வரலன்னு சொல்கிறாங்க. அவர் வரலன்னு அவர் கேரளாவில் மட்டும் நிற்க வேண்டியவர் இல்லை, அவர் நேஷ்னல் லெவலில் ஓடிக்கு இருக்கிறவர். அவருக்கு எப்பயும் வர முடியாது. ஆனால் எங்களை மாதிரி ஆளுங்க இங்கெல்லாம் நாங்கள் இப்போ சப்போஸ் நம்ம ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஒரு ஃபேமிலியில் ஒரு ஆளை புலி கடிச்சு கொண்டுருச்சு.
இன்னொரு ஒரே ஒரு 5 நாள் கேப்பில் என்னாச்சு, ஒருத்தர் ஆனை மிதிச்சு கொண்டுச்சு. அவர் நியாய யாத்திரை நிப்பாட்டி வச்சுட்டு சார்ட்டர்டு ஃப்ளைட்டில் இங்கே வந்து கண்ணூர் வந்து வண்டி ஏறி அந்த வீடு 3 வீட்டு போய் பார்த்தாரு. அங்கே ஒரு சின்ன குழந்தை அவர்கிட்ட கேட்டது என்ன தெரியுங்களா, எங்கள் ரொம்ப நாள் ஆசை எங்கள் ஒரு வீடு வேணும், பகுதியில் கிடக்கிற வீடு. அவர் என்ன சொன்னார், நான் குடும்பத்தில் இருக்கேன், நான் உங்களுக்கு பண்ணித்தரேன். அது மாதிரி ஒரு வாரத்தில் வீடு கட்டி கொடுத்துட்டு போனார். அவர் மேலே எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. அவர் சொன்னதெல்லாம் செஞ்சிருக்காரு. அவர் என்ன எங்கிட்ட சொல்லியிருக்க வார்த்தை வாக்கு, நான் ஜெயிச்சா அங்கே நல்ல ஒரு ஃபேக்ட்ரி வரும், வயநாட்டில் யாருமே வேலை இல்லாமல் இருக்க மாட்டாங்க, பட்னியாக இருக்க மாட்டாங்க. ஏற்றம் கூட ட்ரைபிள்ஸ் தான் ஜாஸ்தி. ட்ரைபிள்ஸ் ஜாஸ்தினா கேட்குற யாரும் வேலைக்கு போக முடியாமல் அரிவாள் ரோகம், அந்த ரோகம், இந்த ரோகம்னு கூட பார்க்க முடியாமல் ஹாஸ்பிட்டலுக்கு கூட போவோம். மேக்ஸிமம் டெய்லி எப்படி ஒரு 10-12 பேர் இறந்துருவாங்க. அவர் சொன்னால் நல்ல சுத்தமான ஹாஸ்பிட்டல், ஃபேக்ட்ரிகள், வேலைக்கு உங்களுக்கு இருந்த எல்லா தேவையும் அவர் செஞ்சு தரேன்னு வாக்குறுதி கொடுத்துருக்காரு. அந்த வாக்குறுதி காப்பாற்றுவார்னு எங்களுக்கும் நம்பிக்கை இருக்குது.
நீங்களே கேட்டிருப்பீங்க. அதாவது ஒரு வயநாடு தொகுதி என்பது ஒரு முக்கியமான தொகுதி. ஏற்கனவே சொல்வது போல குறிப்பாக இங்கே ராகுல் காந்தி நிற்கிறார். அதே போல மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் தலைமையில் நடக்கக்கூடிய இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக ஆனி ராஜா அவர்கள் போட்டியிடுகிறாங்க. பாஜக சார்பில் சுரேந்திரன் போட்டியிடுறாரு. ஸோ ஒரு மும்முனை போட்டியாக மிக ஒரு நட்சத்திர தொகுதியாக இருக்கக்கூடிய இந்த வயநாடு தொகுதிகளில் நாம் ஏற்கனவே குறிப்பிட்டதில் புலம்பெயர்ந்த தமிழ் இருக்கிறாங்க. அதே போல சிறுபான்மை மக்கள் அதிகமாக வசிக்கிறாங்க. எனவே இவருடைய வாக்கு யாருக்கு, மீண்டும் ராகுல் காந்தி அதே தொகுதியை தக்க வைத்துக் கொள்வாரா என்ற ஒரு கோணத்திலும் இந்த தொகுதி மிக முக்கியமான ஒரு கவனம் பார்க்கக்கூடிய ஒரு தொகுதியாக வயநாடு தொகுதி இருக்கிறது. எனவே கேரளா மாநிலத்தை பொறுத்தளவுக்கு கடந்த முறை 2019 அதிக இடங்களை காங்கிரஸ் பெற்றுக்கிட்டு இப்போ 20 தொகுதிகளில் 19 தொகுதிகள் வெற்றி பெற்றாங்க. அதே வெற்றியை தக்க வைத்துக் கொள்வார்களா? அதே போல மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் ஆளுங்கட்சியாக இருக்கிறது. அந்த தலைமையிலான கூட்டணி முழு வெற்றியை பெறுவதற்கான முழு முயற்சியோடு ஈடுபட்டிருக்கிறாங்க. எனவே தேர்தல் களம் எப்படி இருக்கிறது, வருகின்ற 26ஆம் தேதி வாக்குப்பதிவு முடிந்தது. இந்த தொகுதி இந்த கேரளா பொறுத்தளவுக்கு இந்த கேரளா மாநிலத்துக்குரிய முழு வெற்றி யாருக்கு என்பது குறித்து நம்ம பொறுத்திருந்து பார்க்க வேண்டும்.
கேரளாவில் நாளை மறுநாள் ஒரே கட்டமாக மக்களவைத் தேர்தல் நடக்க உள்ள நிலையில் நட்சத்திர தொகுதியாக பார்க்கப்படக்கூடிய வயநாட்டிலிருந்து கள நிலவரங்களை வழங்கியமைக்கு நன்றி பிரசாந்த். தொடர்ந்து செய்திகளை பார்க்கலாம் ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு. இணைந்திருங்கள் நியூஸ் 7 தமிழோடு.
வெயில் காலத்துல ஏசி நமக்கு இம்பார்ட்டன்ட்.
எந்த ஷோரூம்ல வாங்குறோங்கிறதும் இம்பார்ட்டன்ட்.
அதுக்கு தான் வசந்த் அண்ட் கோ.
நம்ம தேவைக்கேற்ப கம்மி விலையில வாங்க நம்பிக்கையான ஒரே இடம் வசந்த் அண்ட் கோ. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
அனைத்து பிராண்ட் ஏசிகளும் மிக குறைந்த விலையில் இந்தியாவின் number 1 dealer Vasanth and Co.
Important.
Uncle, கொஞ்ச நேரம் ரோஹனை பாத்துக்க முடியுமா? கொஞ்சம் வேலை இருக்கு, முடிச்சிட்டு வரேன்.
ரோஹன் இங்க வாப்பா. சாரிப்பா, என் கண் பார்வை.
பரவாயில்ல அங்கிள்.
நியூ அண்ட் இம்ப்ரூவ்டு பார்வையோட நான் பேபி சிட்டிங் பண்ணவா இல்ல குயின் பின்னாடி ஓடவா? குயின் இருமா.
எதை பார்க்கணும் எதை பார்க்க கூடாதுங்கிறது உங்க சாய்ஸ். டாக்டர் அகர்வால்ஸ் வழங்குகிறது வலி இல்லாத தையல் இல்லாத சர்ஜரி மற்றும் அதே நாள் டிஸ்சார்ஜ். டாக்டர் அகர்வால்ஸ் ஐ ஹாஸ்பிட்டலுக்கு வாங்க, வித்தியாசத்தை நீங்களே பாருங்க.
இப்ப லைஃப்ல எல்லாமே ஃபாஸ்ட் தான். உங்க பழைய தங்க நகைகளை ஃபாஸ்டா விற்று ஃபாஸ்டா பணம் பெற சரியான நிறுவனம் ஃபாஸ்ட் மணிகோல்ட் மட்டும்தான். உங்கள் நகை உடனடி தொகை.
ஒன் அண்ட் ஒன்லி கிரிக்கெட் திருவிழா பாரி மேட்சில் மறுபடி வந்தாச்சு. பாரி மேட்ச் ஸ்போர்ட்ஸுடன் வேடிக்கையாக சேருங்கள். அட்ரினலின் ரஷ், பண்டிகையின் அதிர்வுகள், பிரம்மாண்டமான கொண்டாட்டங்கள். இந்த கிரிக்கெட் திருவிழாவில் பாரி மேட்ச் ஸ்போர்ட்ஸுடன் உங்கள் அணியை உற்சாகப்படுத்துங்கள்.
மலிவான கூலர் இன்னைக்கு தரும் குளுமை நாளைக்கு சூடு.
அதுக்கு தான் சிம்பனி.
இந்தியாவின் நம்பர் 1 கூலர் சிம்பனி.
மீனாட்சி திருக்கல்யாண வைபவம் கண்ணால பாக்குறதே ஒரு பாக்கியம் இல்ல? அந்த பெரும் பாக்கியமே கல்யாண நகையா ஒவ்வொரு மணப்பெண்ணுக்கும் கிடைச்சா பரிபூரண ஆசிர்வாதம். உங்களுக்காகவே போத்தி ஸ்வர்ண மஹாலின் மீனாட்சி திருக்கல்யாண கலெக்ஷன்ஸ். போத்தி ஸ்வர்ண மஹால், இது பரிபூரணத்தின் அடையாளம்.
பர்னிச்சரின் பளபளப்பை அதிகரியுங்கள்.